வணக்கம் வணக்கம் வணக்கம். So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குங்க. அதாவது நான் ஏற்கனவே சொன்னது திவாகர் தான் இவங்களை கண்டென்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் திவாகர் மட்டும் இல்லை, பார்வதியும் இவங்களுக்கு வந்து கண்டென்ட் தான். எவ்வளோ தூரம் யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ணி தூக்கி போட போகிறாங்க. இவங்களுக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை டைட்டில் வின் பண்ணணும், பிரச்சனை டைட்டில் வின் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு புஷ்ஷுக்கு தான் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது போக முடிஞ்சிச்சு. பட் இது ப்ரொமோ த்ரீக்கு என்ன அவசியம் இருக்குது அப்படிங்கிறது தெரில. இது ப்ரொமோ தான், நல்ல ப்ரொமோ, நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா எல்லாமே சண்டை ப்ரொமோ அப்படின்னு சொல்லி வரணுன்ற அவசியம் கிடையாது. இது நல்ல ப்ரொமோ தான், நல்ல ப்ரொமோ இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எதுக்கு இதை மூணாவது ப்ரொமோ போடுறீங்க? ஸோ மூணாவது ப்ரொமோங்கிறது மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஒரு ஆக்ஷன் சம்பவம் இருக்குது, பின்ன போகிறாங்க, சாண்ட்ராவோட குறும்படம் வரப்போகுது, அதுக்கப்புறம் எல்லாரும் என்ன சண்டை போட்டாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு துருப்பு இருக்கும் உள்ள அப்படின்னு சொல்லி பார்த்தா, என்னடா இது, ஆ திவாகர் வேற வேலை இல்லையா? வெளியே தான் எல்லாரும் தொல்லை பண்றாங்க அந்த ஆளை பிடிச்சி. ம் அவன் பிக் பாஸ் வீட்டுக்கு போனப்ப எடுத்துட்டாங்க, அது வரைக்கும் எடுத்துட்டாங்க, அந்த மாதிரி விஷக்கிருமி எடுத்துட்டாங்கன்னு வைங்க. உள்ள போய் அவன் ஓரளவுக்கு ஃப்ரூட்ஃபுல்லாக தானே விளாட்றான், மிச்சவங்க கம்பேர் பண்ணும்பொழுது நல்லா தானே விளாட்றாரு கேமு. அவனே நொட்டிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. ம் ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அதுதான் வந்து எனக்கு தோணுது அப்படிங்கிறது தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. இதில் வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியாக்ஷன் தான், திவாகரோட ரியாக்ஷன். இவர் வந்து டாஸ்க் விளையாட மாட்டீங்க, உங்களுக்கு எவ்வளோ தூரம் சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, தயவு செஞ்சு டாஸ்க் விளையாடுங்க, ஏன் விளையாட மாட்டீங்க, கமான் ஏதாவது வருங்க அப்படின்னு தான் வந்து தோணுது. ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸை இழுத்து மூடிடுவாங்கன்னு தான் தோணுது. நான் கண்டென்ட் வர மாட்டேங்குது, ஒரே மாதிரி போயிட்டு இருக்கு. ஷோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் நடத்தி கொண்டு போவாங்களா அப்படிங்கிறது டவுட்டாக இருக்குது. நான் வைல்டு கார்டு இது மண்டே பார்ப்போம், அதுலேயும் திருப்பி பார்வதி திவாகர் டார்கெட் பண்ணாங்க அப்படின்னா இந்த வைல்டு கார்டு அப்புறமும் ஒரு ஆட்டம் மாறல அப்படின்னா கண்டிப்பாக எதுவும் வந்து இருக்காது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. நோட்டிஃபிகேஷன் வராதுங்க, நோட்டிஃபிகேஷன் வராது, அது சில பேருக்கு தான் வரும்.
ஒரு வீடியோ ஒரு ஒரு வீடியோக்கு தான் கொடுப்பாங்க, எல்லா வீடியோ கொடுக்க மாட்டாங்க என்னுடைய சேனலில். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா தான். பெல் பட்டன் அமுக்குனீங்கன்னா மேபி ஒரு ரெண்டு மூணு வீடியோ கொடுப்பாங்க. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு எங்களுக்கு ஒரு வீடியோ தான் காட்டுது நோட்டிஃபிகேஷன் போகிற மாதிரி. மிச்சம் எல்லாம் வந்து அப்படியே இதில் ஏறுறது தான், கிரிட்டில் ஏறி அப்படியே ஏறுறது தான். வீடியோ கணக்கு நம்ம நல்லா பண்ணாலும் வீடியோ வியூஸ் போகும் அப்படின்றது கிடையாது. அது இந்த அல்காரிதம், யூடியூப்ல அல்காரிதம் எப்படி தூக்கிட்டு போகுது, வியூஸ் அதிகமாக இருந்தால் காசு வரும் அப்படின்றதும் கிடையாது. இந்த மாதிரி எல்லா மேஜிக்கும் இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்து விட்டாங்க. ம் அதுதான் உண்மை. இந்த வீட்டில் பாரு திவாகர் மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அமித் ஏன் அண்ணா ரொம்ப சைலண்டா இருக்காரு? அவர் வந்து ஆரியோடைய கேம் ஆடுறாரு எனக்கு தோணுது. ஆரி முதல் அப்சர்வ் பண்ணுவார் எல்லாத்தையும் தெரியுமா? முதல் எடுத்தோன்னே அவர் சண்டையை போட்டதில்லை. ஒரு நாள் இவர் எல்லாரும் நாமினேட் பண்ண பொழுது கடுப்பாயிட்டு ஒவ்வொருத்தனையும் நெத்தி போட்டில் அடித்த மாதிரி அடிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயம் சொன்னார். அது பயங்கர ஒரு ஃபேமஸ் ஆச்சு. அதுல இருந்து ஆரியோடைய ஒரு ரைஸ் வந்துச்சு. அந்த மாதிரி அமித்துக்கு இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தா பார்ப்போம். சரியா? அமித் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இல்லை, கொஞ்சம் குழஞ்சிருக்காரு. சொல்றது புரியுதா? ஆரி வந்து பாயிண்டா பேசணும், நல்லா அடிப்பார் பாயிண்ட்ல. அமித் வந்து அந்த லெவல் குவாலிட்டி அவருக்கு இருக்கா அப்படிங்கிறது இல்லைன்னா குழஞ்சிறாரு மனுஷன் ஒரு மாதிரி. சின்ன விஷயத்துக்கே குழஞ்சு குழஞ்சு போயிடுறாரு. இப்போ பெருசா நடந்தா என்ன ஆகும்? முடிஞ்சிடும். அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் ஓப்பனா சொல்லணும்னா அமித் வின் பண்ணா இந்த ஷோ நல்லா இருக்கும்னு தோணுது எனக்கு. உங்களுக்கு என்ன தோணுது? இந்த இருக்கிற இந்த கலிசரங்கிட்ட அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. அதான் பாயிண்ட் இல்லை, அதான் மேட்ரு. பாயிண்ட் இருக்குங்க அமித் கிட்ட, பாயிண்ட் இல்லைன்னு சொல்லாதீங்க. பாயிண்ட்ஸ் இருக்கு, பட் பேசுற விதம் கொஞ்சம் குலையிறாரு. எப்படி சொல்றது, தீபக்கு இந்த குறும்படம் போட்டிருக்குங்க பாத்தீங்களா? இல்ல இல்ல அது பொய் பொய் சொல்லலப்பா பிரகதீஷ், இவர் பொய் சொல்லல, அமித். தீபக் தான் சொல்லியிருக்காரு. தீபக் பொய் சொல்லியிருக்காரு. நம்ம பார்த்து நைட்டு செய்வோமே, நைட்டு செய்வோம். அதெல்லாம் சொம்போட வருமா விளக்கோட வருமா பார்ப்போம். அதுதான் கொஞ்சம் வெளியே வரணும். சரி திவாகருக்கு வருவோம். ஏன்னா அவங்களுக்கு கண்டென்ட்டே வேற இல்லையாடா? நிஜமா சொல்றேன், கண்டென்ட் இல்லையா? இல்லை என்ன பஞ்சம் உங்களுக்கு? என்ன பிரச்சனை? ஆ என்ன பிரச்சனை? இவர் நிக்க வச்சுட்டு என்ன திவாகர் எதுக்கு இருக்கீங்க? வெறும் ரீல்ஸ் மட்டும் பண்ணா போதுமா? கேமுக்குள்ள எப்போ வர போறீங்க? எப்போ பார்த்தாலும் இப்படியே இருக்கீங்க, இப்படியே பண்றீங்க. ஏதாவது விளையாடுங்கப்பா, சும்மா அப்படி இருக்காங்கப்பா, என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
உனக்கு என்னடா இப்ப பிரச்சனை? ரீல்ஸ் பண்ணக்கூடாது ஏதாவது இருக்காடா? ஐயோ, என்ன இவங்க என்ன பண்ண வைக்கிறாங்க? ஃபன்னாவும் பண்ணக்கூடாது, சண்டையும் போடக்கூடாது விஜய் சேதுபதிக்கு, மிச்சரும் சாப்பிடக்கூடாது. இப்போ அந்த விஜய் சேதுபதி ஹோஸ்டிங்கை வந்து பாத்தீங்கன்னா எனக்கு புரிஞ்சிக்கவே முடியல. எஃப்ஜே அப்படி சப்போர்ட் பண்றாரு. எஃப்ஜே வந்து தெருநாய் மாதிரி கேவலமா பண்றான், கண்டவனை கடிச்சு வைக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான். எல்லாமே நல்லா தான் பண்றான். அதனால வந்து இந்த வாரம் வந்து நல்லா தான் பண்ணியிருந்தான், பேசவே இல்லை. அவனுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு ஒரு கிரெடிட் கொடுப்போம் கிடையாது. சும்மா கூப்பிட்டு வச்சு அவனே அடிச்சுக்கிட்டு பாரதி உங்களை பத்தி எங்களுக்கு தெரியும், வெளியே இப்படிதான் இருக்கு பேர் உங்க பேர் அப்படின்ற மாதிரி சொல்றது. என்ன நீ பார்த்த? கமருதீன் தானே கீதா, கரெக்ட். கமருதீன் அதே மாதிரிதான். அதே மாதிரி அஞ்சலி செலுத்துறாரு, இந்த அஞ்சலியை செலுத்துறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்னமோ போங்கடா. இப்படிப்பட்ட ஒரு கேமை நீங்க இப்படி கொண்டு போனீங்க அப்படின்னா என்ன பண்றது? நீங்க சரி ஹோஸ்ட் தான் இப்படி பண்றாருன்னு பார்த்தா உள்ள போன கோயிலுக்கான அதே தான் பண்றாங்க, உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸும் அதான் பண்றாங்க. அப்படிங்கிறப்ப இந்த கேமோடைய நகர்வு எப்படி இருக்க போகுது? நம்ம மௌன அஞ்சலி இவர் நம்ம வீடியோ பாப்பாரு போலது, என்ன இந்த கிளி கிளிக்கிறான், எந்த ஒரு காரணம் இருப்பான்னு கேட்பாருன்னு நினைக்கிறேன் சேதுபதி. ம் இவங்களுக்கு டிஷர்ட் வேற அப்படி அடிச்சு பிக் பாஸ் லோகோ போட்டு நம்ம உட்காந்தோம் அப்படின்னா நம்ம கிறுக்கு பயிலாகிறாங்க. எதுக்குடா அடிச்ச பிக் பாஸ் லோகோ போட்டு அப்படின்ற மாதிரி. இவங்களுக்கு இப்படிலாம் போட்டு உட்காந்தா சோழ ஒன்றும் இல்லை. கடைசி அமித் எனக்கு தெரிஞ்சு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் மேல ஆரி எப்படிதான் ஃபார்ட்டி எயித் டே ஆரி ரைஸ் ஆனது. அந்த மாதிரி அமித் ரைஸ் ஆகிறான்னு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் கிறிஸ்டல் கிளியரா பேசணும். அவர் வாய்ஸ் நல்லா இருக்குங்க, நல்லா கணீர் வாய்ஸ் தான். This season flop இல்ல டிசாஸ்டர். அப்போ எஃப்ஜே போய் சொன்னானா பிரியங்கா தான் டோர் கிட்ட நின்று சொன்னாங்க. இல்ல இல்ல பிரியங்காக்கு ஆசை தாங்க. தீபக் தான் கடுப்பாயிட்டாரு, என்ன வச்சு தூக்கிட்டே இருக்கான், வேற இல்லையா கண்டென்ட், நல்ல கண்டென்ட்டா பண்ணுங்கப்பான்ட்டாரு விஜய் சேதுபதி. சரி இவன் தீபக், விஜய் சேதுபதி இல்லை தீபக் சொல்லிட்டாரு. உடனே ஓகே அப்படின்ட்டார். அதாவது ஹோஸ்டிங் பொறுத்த வரைக்கும் kamal சார் வந்து பார்த்துருக்கீங்களா, இப்படி உட்காந்துருப்பாரு. ம் இப்போ இதான் வந்து அரங்கம்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் நீங்க தான் அரங்கம், எல்லாம் அப்படி உட்காந்துருக்கீங்க. ஃபோன் தான் அரங்கம்னு வச்சுக்கோங்க, சரியா? அவருடைய பார்வை எப்படி தெரியுமா இருக்கும், இப்படி வச்சுட்டு பேசுவார்.
பயங்கரம் பண்ணுவார். கண்ணு வந்து எவ்வளோ யாரை பார்க்குது, நம்ம தப்பு பண்ணா அவ்வளோதான் பிடிச்சி ஏறி வர போல அப்படின்ற மாதிரி எல்லாம் பயந்து அந்த கிடப்பான். இங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டு வந்துட்டு இருக்காப்புல தலை, எனக்கே மாலை கண்ணு அப்படின்ற மாதிரி. டேய், ஸோ அதுதான் கொஞ்சம் வந்து இடிக்குது இங்க எனக்கு. அதை மட்டும் தூக்கி எறிஞ்சிட்டு பண்ணாருன்னா சும்மா வேற மாதிரி வரும் அப்படிங்கிறது தான். சரி சத்யா வீடியோக்குள்ள போவோம். பிரவீன் எவிக்சனா, அட என்ன பண்றது, அது சொல்லி சொல்லி மாளலைங்க, சொல்லி சொல்லி மாளலை, நிஜமா சொல்றேன், சொல்லி சொல்லி மாள, வெக்க விட்டு போகல. இதுல காப்பிரைட் இது வேற கொடுத்து வச்சிருக்காங்க, பிங் பிங் பிங்னு.
திவாகர், நான் ஒரு முறை
இந்த கவுண்டமணி செந்தில் காமெடி போடுவாங்கல்ல, டிங் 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 அப்படின்ட்டு. டேய் யாரா நீங்க?
கேட்டா வாங்க, நான் நடிப்பு அரைக்கன்னு சொல்லிட்டே இருக்கீங்களே சார். நீங்க உஷாரா இருக்கிறீங்களா? அப்ப நாங்க உஷாரா இருக்க கூடாது.
நீங்க உஷாரா இருக்கீங்க, நாங்க உஷாரா. நீங்க உஷாரா இருந்து என்ன பண்றது?
டாஸ்க்ல விளையாட வைக்கிறதே எங்களுக்கு பெரிய டாஸ்கா இருக்கு.
ஆ போப்பா, விளையாட வைக்கிறதே டாஸ்கா இருக்குப்பா, எதுவும் விளையாட மாட்டீங்கப்பா அப்படின்ற மாதிரி. மனுஷன் நல்லா ஒல்லியாயிட்டார் போல தெரியுது, ஆள் மூஞ்சே மாறிடுச்சுங்க. நம்ம திவாகர் சொல்றேன், மூஞ்சே மாறிடுச்சு,
பதிலே சொல்ல
முடிஞ்சிருச்சு, வேற லெவல்ல. இப்படி வச்சு நின்று என்ன பண்றது சொல்லுங்க பாப்போம்.
என்ன பண்றது?
உடனே எல்லாம் சிரிக்கிறாங்க, அவ்வளவுதான். இது ஒரு ப்ரொமோவாடா? ஆனா அவர் ரியாக்ஷன் பாத்தீங்களா? அப்போ
அவர் பண்ண தப்புகள்
செந்தில் நிப்பாரு தெரியுமா ஒரு படத்துல, ஏய் நாதர்ஸ், நீ என்னென்ன மூஞ்சிக்கு என்னென்ன டைப்பா மொழியை மாத்துவான்னு தெரியும் எனக்கு. ஆஹ் ஸ்டூபிட் ஃபெல்லோ. அவ்வளவுதான், கும்பிட போட்டு போயிட்டார், முடிஞ்சு போச்சு, உட்காருங்கன்ட்டார், அவ்வளவுதான். இது வந்து மாமா ட்ரௌசர் அவுந்துச்சா அந்த பாட்டை போட்டுருக்காங்க, முடிஞ்சு போச்சு. இதுல என்ன இருக்கு? ஒரு வெங்காயமும் இல்லை. சரி, நாலாவது ப்ரோமோ வருமா இன்னைக்கு? யாராவது சர்ச் பண்ணுங்க, நாலாவது ப்ரோமோ இருக்குமா இருக்காதா? ஃபோர்த் ப்ரோமோ இருக்குமா இருக்காதா ஐயா? சொல்லுங்கய்யா, யாராவது சொல்லுங்கய்யா. பிரவீன் இன்னும் ஃபிஃப்டி டேஸ் வைல்டு கார்டு வருவார் ப்ரோ. நெக்ஸ்ட் வந்து ஆதிரை துஷார் வருவாங்க ப்ரோ. ஆமா பாலாஜி, போறவங்களாம் வரட்டும். திருப்பி எப்போ திருப்பி அனுப்புவீங்க எல்லாத்தையும்? வாய்ப்பு இல்லை. நீ விட்டா எல்லாத்தையும் கேட்பீங்க போறியே. பிரவீன் துஷாரு எல்லாத்தையும் கேட்டீங்கன்னா அப்புறம் திருப்பி எப்படி வெளியே அனுப்புவாங்க எல்லாத்தையும்? நீ வேற ஏமா? ஆ ப்ரோமோ ஃபோர் ரம்யா டான்ஸ் பண்ண சொல்லுவார்.
ஆமா, திவாகர் இதுல எவ்வளவுதான் பண்ண முடியும், அதுக்கு மேல பண்ண முடியாது இல்ல. ஒரு குறிப்பிட்ட லெவல் மேல எப்படி போக முடியும்? அவ்வளவுதான். ஒரு லெவலுக்கு மேல எப்படி இறங்கி பண்ண முடியும்? அவ்வளவுதான் பண்ண முடியுங்க. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருப்பார் விஜேஎஸ், அவருக்கு வேலை இல்லை. ஸோ அடுத்து ஒரு ப்ரொமோ வரப்போகுது, சாண்ட்ராவோட ப்ரொமோ வேற லெவல். பொங்கல் செலிப்ரேட் தானே, ஆல் எலிமினேஷன் வர சான்ஸ் இருக்கு. I am from Malaysia, why Diwakar inside? ஏங்க இது முதல் நாள் கேட்க வேண்டிய கேள்வி இப்போ வந்து கேட்குறீங்க, why Diwakar inside? Promo four மாசா வரும். அப்படியா? ரம்யா டான்ஸ் ப்ரோ ஜிடி வச்சிருக்க ப்ரோ, எயிட் பண்ணி ரம்யா ஜோ டான்ஸ் நல்லா இருக்கும், அதனால அவளை கொஞ்சம் வச்சுட்டு வெளியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம யாரையாவது தூக்கிருங்க அப்படிமா தூக்கிட்டாங்களோ. சரி, தருண், நந்துமா, சத்யா, சூர்யா, சிவிமல், Divesh Reddy, fun with live, எல்லாத்துக்கும் நன்றி ஜாயின் பண்ணதுக்கு. சரியா, கிளம்புமா? சரி, நாலாவது அப்படி வந்துச்சுன்னா மேபி வீடியோ போடலான்னு இருக்கேன். இல்லை ப்ரொமோ போறவா, ப்ரொமோ பொறுத்து வருவேன். சரியா? நாலாவது ப்ரொமோ எல்லாம் ஃப்ரீயாக விடுங்க. ப்ரொமோ வந்தால் மட்டும் இன்ஃபார்ம் பண்ணுங்க. திவ்யஸ்ரீ, நந்துமா யாராவது ஓகேவா? தருண் கூட ஓகே, இன்ஃபார்ம் பண்ணுங்க. சரியா? By, thank you.